சிவப்பாக மாற சிறந்த வழி. ஒருவர் சிவப்பாக இருந்தாலும் அல்லது கருப்பாக இருந்தாலும் தோல் மிக மென்மையாகவும் பளபளப்பாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். கருப்பாக இருப்பவர்கள் மாநிறமாகவும் முடியுமானால் சிவப்பாகவும் எளிதில் மாற முடியும். நிறத்திற்கும் மனதிற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. முதலில் மனதையும் உடலையும் பதட்டப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மனச்சோர்வு, ஏக்கம், பொறாமை, எளிதில் கோபப்படுதல் இவற்றை அறவே விட்டுவிட வேண்டும். செம்பு, இரும்புச்சத்து அதிகம் நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இந்த உணவுப் பொருட்கள் சிவப்பு இரத்த அணுக்களை தொடர்ந்து அதிகமாக உருவாக்கும். செரிமான கோளாறுகளை சரிப்படுத்தும். டைரோசைன் அமிலத்தை அதிகமாக சுரக்க செய்து தோலை பொன்னிறமாகவும் மாற்ற ஆரம்பிக்கும். விட்டமின் சியை உடல் நன்கு பயன்படுத்தி கொள்ளவும் இந்த அமிலம் பெரிதும் உதவும். உணவில் பாதாம் பருப்பு, மொச்சை, பட்டாணி, சம்பா கோதுமை, ரவை போன்றவற்றை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். நிறம் மாறும் என்ற நம்பிக்கையும் இந்த உணவுகளும் டைரோசைன் அமிலமும் சிவப்பு நிறத்தை உங்களுக்கு நிரந்தரமாக கொடுத்துவிடும்.